இன்று காலை குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மொனராகலை ஒக்கம்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்தவர்களை உயிரிழந்தவர்கள் ஆவர். மாமா கடவெல்ல போலீஸ் பயிற்சி கல்லூரி அதிகாரிகளும் மகியங்கனை போலீசாரும் பிரதேசவாசிகளும் இணைந்து குறித்த மோட்டார் வாகனத்தை வாவியிலிருந்து வெளியே எடுத்து இருவரையும் வைத்தியசாலையில் அனுமதித்த போதும் அவர்கள் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வியன்னா வாவியில் தொடர்ச்சியாக வாகன விபத்துகள் இடம்பெற்று வருவதால் வீதியின் இரு பகுதிகளிலும் பாதுகாப்பு வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளது. இரும்பு வேலி இல்லாத இடம் ஒன்றிலேயே குறித்த வாகனம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. வியன்னா வாவியின் மேல் பகுதியை விட கீழ்ப்பகுதி குறுகிய நிலையில் காணப்படுகின்றமையினால் கீழ்ப்பகுதியின் நீரோட்ட வேகம் அதிகமாகும். அதன் காரணமாக குறித்த வாவியில் வீழ்ந்து விபத்துக்குள்ளாகுவோர் உயிரிழக்கும் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். இந்நிலையில் குருநாகல் மதுராகுட பிரதேசத்தில் வேன் ஒன்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் ஒன்றோடு ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. மோட்டார் சைக்கிளில் பயணித்த இரண்டு இளைஞர்கள் காயமடைந்த நிலையில் 23 வயதான பாதசாரி ஒருவர் உயிரிழந்துள்ளார். மட்டக்களப்பு பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தொன்றில் மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிள் வீதியின் குறுக்கே வந்த கட்டாக்காளி மாட்டின் மீது மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. கொக்கிலாய் பிரதேசத்தைச் சேர்ந்த 44 வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் வென்னப்புவ லுணுவில் பிரதேசத்தில் வேன் ஒன்று பாதசாரி ஒருவர் மீது மோதியதில் பாதசாரி உயிரிழந்துள்ளார். அவர் குளியாபிட்டிய பகுதியைச் சேர்ந்த 49 வயதுடைய நபர் ஆவார். இவ்வாறான வீதி விபத்துக்களை தடுப்பதற்கு சாரதிகள் பொறுப்புடனும் அவதானத்துடனும் செயற்படுவது முக்கியமானதாகும். வாகனங்களை செலுத்தும் போது களைப்பு ஏற்பட்டால் உரிய ஓய்வை எடுத்து பின்னர் வாகனங்களை செலுத்துவது கட்டாயமாகும். அதனால் விபத்துக்களை தவிர்க்க முடியும் என்பதோடு பெறுமதிமிக்க உயிர்களையும் பாதுகாக்க முடியும். சுயாதீன தொலைக்காட்சி ஊடக வலையமைப்பாகிய நாம் குறித்த பொறுப்பை உணர்ந்து எமது பூரண ஊடக அனுசரணையின் கீழ் கிளீன் sri lanka வேலை திட்டத்தின் ஊடாக டேக் கேர் வழித்தடங்களை பாதுகாப்போம் வேலை திட்டத்தை முன்னெடுத்துள்ளோம்.